ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேச மக்கள் எல்லோருக்கும்.
நான் நினைச்ச வராம விட்டுறீங்களோ தெரியலன்னு.
நோ நோ, நான் வந்துட்டேன். ஒரு நாள் லீவ்ல எங்க நான் போறது?
ஆ சார், அதுதானே
பேப்பர் பொடியனாகிய நான் வந்து விட்டேன். மக்களுக்கு பத்திரிகை செய்திகளை சுட சுட படிக்க போறேன்.
தெரியும் தானே இன்றைக்கு மின்வெட்டு இல்லை.
ஓ, மின்வெட்டு இல்லை இல்லை, அந்த பாட்டு ஒன்று இருக்குல்ல,
ஆ, மின்வெட்டு நேரத்தில் மின்சாரம் போலே, ஆ அந்த மாதிரி பாட்டு.
அந்த மாதிரி தானே. என்னண்ணா வெளிச்ச பூவே.
ம் ஆ
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக பொதுநிலை பாட்டுக்கு வருவது மிக அவசியம், தமிழ் தலைமைகளிடம் புதிய அரசியலமைப்பு குறித்து சிவில் சமூகம் அமையம் வலியுறுத்தல் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கிறது. பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய கட்சிகள் பாராளுமன்றத்தின் ஊடாக முன்வைக்கப்படக்கூடிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சி தொடர்பில் கருத்தொருமித்த நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று அந்த பொதுநிலைப்பாடானது திம்பு கோட்பாட்டின் அடிப்படையிலும் தமிழர் தேசம், சுயநிர்ணய உரிமை, இறைமை மற்றும் வடகிழக்கு தாயகம் அவர்களது ஆளுகைக்கு உட்பட்ட நிலைப்பரப்பு ஆகிய விடயங்களில் விட்டுக் கொடுப்பின்றியும் அமைய வேண்டும் என்று தமிழ் சிவில் சமூக அமையம் வலியுறுத்தி உள்ளதன்னா.
ஆ
அதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. பாகிஸ்தான் பிரதமர் இருக்கிறார் தானே, ஷெரீப்புடன் ஜனாதிபதி அனுர பேச்சுவார்த்தையா, வர்த்தகத்தை வலுப்படுத்தும் திட்டங்கள் குறித்து கலந்துரையாடல் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம் சரி.
யோசித்த டேசிக்கு எதிராக வழக்கு தாக்கல், வெளிநாட்டு பயணத்தடை உத்தரவை பிறப்பித்தது கடுவல நீதிமன்றம்.
ம்
யோசித்தோட பாட்டியா ஓ என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ஆ ரெண்டு பேருக்கும் இடையில அந்த சொல்வார்களே இந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரி அக்கௌண்ட் வச்சிருந்தாங்களாம் என்றெல்லாம் அந்த விசாரணைகளை தெரிய வந்திருக்கிறது.
ஆ வங்கி கணக்கில் இருந்த ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் தொடர்பாக தான் யோசித்த ராஜபக்சவுக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் விசாரணை இடம்பெற்று வருவதாக தெரிவிச்சிருக்காங்க.
அந்த பாட்டி பெரிய ஒரு பெருமதியான வீடு வாங்கியிருக்கிறாங்களாம்.
ஆ
ஆனால் அந்த பாட்டிக்கு அப்படி ஒரு வீட்டை வாங்குறதுக்கு காசு இருக்க இல்லையாம், அதுக்கு முதல் இருக்கலையாம்.
ஆ பாட்டி வடை சுட்ட கதமே இருக்கான.
திடீரென்று அப்படி பாட்டிக்கு இவ்வளவு பெரிய தொகை கிடைச்சது அப்படின்றதெல்லாம் சந்தேகமா வந்து விசாரணைகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. ம்
சரி, நல்லூரான் தெற்கு வாசல் வளைவு திறப்பு என்ற செய்தி புகைப்படத்துடன் வந்து கிடக்கின்றன. வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் தெரிந்தானே, நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருமையை மேலும் மெருகூட்டும் வகையில தான் ஆலயத்தின் தெற்கே உள்ள கோவில் வீதியில் அமைக்கப்பட்ட அலங்கார தோரண வாசலான நல்லூரான் தெற்கு வாசல் வளைவு நேற்று திறந்து வைக்கப்பட்டது என்ற செய்தி வந்து கிடக்குது.
ம்
கைதான டான் பிரியாசாத் பிரியசாத் இருக்கிறார் தானே, அவரை பதினான்கு வரை விளக்கமறியல் வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
ம் என்ன காரணமாம்?
போதைப்பொருள் தொடர்பிலான சந்தேக நபர் ஒருவர் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டாம் என போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவருக்கு அச்சுறுத்தல் விடுத்த குற்றச்சாட்டில கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிங்க எப்படிப்பட்டவரா இருப்பார் என்ன?
கடும் கடும் ஆளா இருக்கிறார். ம் ம்
உம் உண்மையை மறைக்க குரங்கு மீது குற்றஞ்சாட்டும் அரசாங்கம், சம்பிக்கரணவுக்கு கடும் விசனம்.
ஆஹ் அப்படியாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவரும் மின்சார அமைச்சராக இருந்தவர் தானே, அவர் சொல்றாரு அப்படியாக வாய்ப்பே இல்லையாம், இது வேற பிரச்சனை, இவங்க வந்து சரியான கவனிப்பு இல்லாமல் வேலை தெரியாம இருந்திருக்கிறாங்களே ஒழிய ஆஹ் விலங்குகள் மீது பழியை போட்டுட்டு தப்பிக்க நினைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஆஹ் எனக்கு தெரியும் தானே, நான் இத்தனை வருடமா மின்சக்தி அமைச்சராக இருந்தவன் என்ற மாதிரி நேற்று சில விளக்கங்களை கொடுக்கிறார்.
ஆ ஆ என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆ அரசு சேவையில் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பதவி வெற்றிடங்கள் காணப்படுகிறதாம். ஆட்சேர்ப்புகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்குன்னா, புலிகள் தீ வைத்த போது கூட நாடு முழுவதும் மின் துண்டிக்கப்படவில்லை, குரங்கு சேட்டைகள் காண்பிக்க வேண்டாம் என்று எதிர்க்கட்சி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இப்போ உலக அளவில் இது ஒரு செய்தியாக மாறிடுது.
ஓ
வெளிநாடுகள் அமெரிக்கால இருந்து, கனடால இருந்து, சிங்கப்பூர், மலேசியா, இந்தியான்னு எல்லா இடங்கள்லையும் ஒரு குரங்கினால் இலங்கையில் நாடு முழுவதும் மின்வெட்டு, இருளில் மூழ்கியது இலங்கை என்று தலைப்பிடப்பட்ட செய்திகள் எல்லாம் வெளியாயிட்டு இருக்கு.
ஓ ஓ ஆ
இலங்கையை நகைச்சுவை பொருளா மாத்திட்டீங்கள் என்று அரசாங்கத்துக்கு எதிராக பலர் குரல் கொடுத்தார்கள் நேற்று.
பாத்தீங்களோ?
குரங்க காரணம் சொல்லி நகைச்சுவையா மாத்திட்டீங்களா இந்த விஷயத்தை?
வடிவேல் அந்த குரங்கு குப்பன் காமெடி தான் நிகழ்வுக்கு வருகிறது.
ம் ம்
தையிட்டி விகாரை மீது கை வைத்தால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஸ்ரீதரன் கஜேந்திரனுக்கு எதிரான நடவடிக்கை என்ன? சரத் வீரசேகர கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
இந்திய உயர்ஸ்தானிகருடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்களாம். காணி குறித்து குறித்து கலந்துரையாடல்.
ம்
அடேங்கப்பா, எத்தனை கலந்துரையாடல்கள், எத்தனை உயர்ஸ்தானிகளுடன் பேச்சுவார்த்தைகள். ஆனால் மக்களுக்கான, மலையக மக்களுக்கான இந்த காணி உரிமை என்ன விழுபறையில தான் கிடக்குது. என்னன்னா சந்திப்புகள் வரும், இதாத்தான் போகுது கண் துடைப்பா.
ம்
துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு, கொட்டாஞ்சேனையில் சம்பவம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
எவ்வளவு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் என்ன? ம்
இது சென்ட் பெனடிக்ஸ் மாவட்டத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பற்றி தான் வந்திருக்குது. கடிதம் அனுப்பினால் மகிந்த வெளியேறுவார், போராட்டம் தேவையற்றது, நாமல் ராஜபக்ச.
ம் ம்
உம் நாணய நிதிய பிரதிநிதிகளுடன் பிரதமர் ஹரணி சந்திப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. விளையாண்டாக்கி வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள். இனி நாங்கள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தி, தேசிய மின் கட்டமைப்பில் பற்றாக்குறை, அடுத்த வாரமும் மின்வெட்டு தொடருமாமன்னவோ பாத்தியலோ, முழு பொருளாதாரத்திற்கும் கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பை ஏற்படுத்தும் என்கிறார் ஜனக ரத்நாயக்கா.
ம் ம்
அப்ப இது ஒரு தொடர்கதை மாதிரி தான் போக போகுது. என்ன மின் துண்டிப்பு, மின்வெட்டு நீண்ட நாட்களுக்கு இருக்காதாம், எதிர்வரும் நாட்களில் நிலைமை சீராகிவிடும் என்கிறார் அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த.
ம் ம் சரி.
நீண்ட நாட்களுக்கு இருக்காதாம், ஆனா கொஞ்ச காலத்துக்கு இருக்கு.
ம் இப்ப எல்லாம் கூட்டங்களை ஆரம்பிக்கும் போதே மெழுகு மெழுகுதிரி எடுத்து ஏற்றி வச்சுட்டு ஒரு சேஃப்டிக்காக சில வேளை பேசிட்டு இருக்கும்போது இருட்டாயிடுதாண்டா அதுக்காக தான் என்று சொல்லி ஆரம்பிக்கிறாங்க.
ஓ, அதுக்காக சிரிப்பு வருது என்ன, பாய்ந்தது எங்கள் வீட்டு குரங்கு தான் என்று நாமல் கூறுகிறார்.
ம். <laughs>
தையிட்டி விகாரை அகற்றும் தொடர் போராட்டம் ஆரம்பம், காணிகளை உரிமையாளரிடம் கையளிக்குமாறும் வலியுறுத்து. இது ஒரு பெரிய பிரச்சனையா போய்கொண்டு கிடக்குது.
என்னடா அது வந்து தனியார் காணியாம், அந்த இடத்துல விகாரையை ஆரம்பித்து கட்டினது பிழை.
ஆ
மற்றது நேற்றும் அங்கே போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது அந்த விகாரைக்கு எதிராக.
ஆ அதான்
அப்போது அங்கே வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தன. அப்படி என்று சொன்னால், பௌத்தம் உன்னுடைய மதம், நீ வழிபடு, தையிட்டி எங்களுடைய மண், எங்களுக்கு வழிவிடு என்றெல்லாம் எழுதியிருந்தார்கள்.
ஆ எழுதியிருந்தாங்க என்ன?
ம்
ஓகே. தையிட்டி போராட்டத்துக்கு யாழ் முஸ்லீம்கள் ஆதரவா பொதுமக்களின் காணிகளை விடுவிக்க வலியுறுத்துங்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. எரிவாயு விலை உயர மாட்டதாம் அண்ணா.
ம்
யோசிதாவின் பாட்டிக்கு பயணத்தடையா. போயாத்திரம் என்பதால் இன்று மின்வெட்டு இல்லை. உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரல் இருபத்தி நான்கில் கேள்விக்குறியுடன் வந்திருக்க செய்தி.
ம்
இந்த வருடமும் மூன்றரை லட்சம் பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. அதே மாதிரி வடகிழக்கு எங்கும் வடகிழக்கு எங்கும் சட்டவிரோதமாக பௌத்த விகாரங்களை கட்டுவதை உடனடியாக நிறுத்துங்கள் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
இவ்வளவு மண்டைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் அண்ணா.
சரி சரி சரி, நன்றி.
அப்ப நான் போட்டு வரேண்ணா. நல்ல நல்ல பாடல்களா தொடர்ந்து போடுங்க. பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.